இம்மாதம் முதல் ஜூன் மாதம் வரையிலான காலகட்டத்தில் வழக்கத்தை விட வெயில் சுட்டெரிக்கும் என்றும் வெப்ப அலை தமிழகத்தில் அதிகரிக்கக்கூடும் என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்நிலையில் வெயில் சுட்டெரிக்கும் நேரத்தில் என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மக்கள் மேற்கொள்ள வேண்டும் என்றும் பழங்கள், காய்கறிகள் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் குறித்தும் எடுத்துரைக்கிறார் மாநில பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்புத்துறை இயக்குனர் செல்வ விநாயகம்.
கம்மிங் டேஸில் வந்து டெம்பரேச்சர் வந்து இன்னும் கூடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. போதுமான அளவுக்கு நல்ல குடி தண்ணீரை பருகணும். This first. Second வந்து நல்ல வெயிலாக இருக்கும்போது ஒரு டுவெல் டு த்ரீ இதுதான் வந்து நல்ல டைரக்ட் சன்லைட் இருக்கும். இந்த டைமில் வெளியே போகிறத அவாய்ட் பண்ணணும். அப்படி போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் கொடை போட்டுக்கிறது, கொடை எடுத்துகிட்டு போகிறது, தொப்பி போட்டுக்கிறது இப்படிங்கிறத நீங்கள் இது பண்ணணும். சில பேசிக் சிம்டம்ஸ் இருக்கும். வெயிலில் கொஞ்ச நேரம் எக்ஸ்போஸ் ஆனீங்கன்னா உங்களுக்கு தலை வலிக்கிற மாதிரி இருக்கும், மயக்கம் வர மாதிரி இருக்கும், ஒரு வாமிட்டிங் வர மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஹீட்டில் நீங்கள் பாதிக்கப்படுவதற்கான அறிகுறிகள் இது மாதிரி இருந்ததுன்னா தயவுசெய்து உடனடியாக ஒரு குளிர்ந்த ஏரியாவுக்கு வாங்க, போதுமான அளவுக்கு தண்ணி குடிச்சிக்கோங்க. இல்லை இது மாதிரி வேறு யாராவது பாதிப்படைஞ்சிருந்தால் நீங்கள் உடனடியாக அவங்கள குளிர்விக்கலாம். நல்ல சில் வாட்டரில் உடம்பு மேலேயும் தண்ணி ஊற்றலாம், இல்லை நீங்கள் ஒத்தடை மாதிரியும் கொடுக்கலாம். ஸோ போதுமான அளவுக்கு தண்ணி குடிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு locally available vegetables and fruits தான் இந்த சூழ்நிலைக்கு நல்லது. நீங்கள் தாராளமாக அந்த ஃப்ரூட்ஸை முழுமையாகவும் எடுத்துக்கலாம், இல்லை ஜூஸ் பண்ணியும் குடிச்சிக்கலாம். ஹாட் ட்ரிங்க்ஸு, ஆல்கஹால்லாம் இது கண்டிப்பாக அவாய்ட் பண்ண வேண்டிய பீரியட், இதை அவாய்ட் பண்ணிவிடுங்க.
தொடர்ந்து ஹீட் ஸ்ட்ரோக் குறித்து விளக்கிய இயக்குனர், குழந்தைகள், இணை நோய் உள்ளவர்கள், கர்ப்பிணி பெண்கள் வெயிலில் செல்வதை தவிர்க்கவும் அறிவுறுத்தினார்.
ஒரு சிவியர் ஹீட் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்ததுன்னா உடனுக்குடன் நீங்கள் ஒன் not எயிட்டுக்கு கால் பண்ணிங்கன்னா அவங்க உங்களை சேஃபாக வந்து நியர்பை உள்ள மெடிக்கல் காலேஜுக்கு ஷிஃப்ட் பண்ணுவாங்க. இந்த டைம்லேயே குளிர்விக்கிறதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸும் நம்ம ஒன் not எயிட்டில் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் நீங்கள் மெடிக்கல் காலேஜுக்கோ இல்லை ஜிஹெச்சுக்கோ போனீங்கன்னா இதுக்கு உண்டான எக்ஸ்க்ளூசிவாக பெட்ஸ் இருக்கும். ஸோ இங்கே உடனடியாக ரெசசிட்டேஷன் பண்ணி முழுமையாக நீங்கள் திரும்பி வரதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி முழுமையாக அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்க அரசு. பொதுமக்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த டைமில் பர்டிகுலராக hot sun twelve to three வெளியே போகாதீங்க. போதுமான அளவுக்கு குளிர்ந்த நீரை நீங்கள் எடுத்துக்கோங்க. குழந்தைகள், இணை நோய் உள்ளவர்கள் வந்து கண்டிப்பாக இந்த டைமில் வெளியே போகிறத தவிர்க்கணும், இன்க்ளூடிங் கர்ப்பிணி பெண்கள்.
கோடை காலத்தில் மக்கள் வெளியில் செல்லும் போது என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும், உணவு முறைகள் எந்த மாதிரியான உணவு முறைகளை பின்பற்ற வேண்டும் போன்ற அனைத்து விஷயங்கள் குறித்து தான் பொது சுகாதாரத்துறையின் இயக்குனர் நம்முடன் பகிர்ந்து கொண்டார். டிடி தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராகவனுடன் ராஜகோபாலன் சத்யநாராயணன்.